சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, என்னால் நல்ல தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி.
ஏங்க வேணாங்க, ப்ளீஸுங்க.
மா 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 வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க.
என்னப்பா என்னப்பா ஆச்சு? பயந்து போயிட்டேன். எதுக்குப்பா எதுக்கு இப்படி கூப்பிட்டுருக்க? என்னப்பா ஆச்சு சொல்லு.
ஆ என்ன ஆகணும்? ஆ இனிமே என்ன ஆகணும்? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுக்குள்ள?
என்னல ஆச்சு? எனக்கு ஒன்றும் புரியல, சொல்லுல என்னன்னு.
ஏப்பா சொல்லுப்பா, என்னாச்சு ரகு?
என்னாச்சுன்னு சொல்லு.
இன்னைக்கு அத்தை இங்க வந்திருக்காங்க. அவங்கள அம்மா அவமானப்படுத்தி அனுப்பிச்சிருக்காங்க. இப்படிதான் பண்றதா வீட்டுக்கு வந்தவங்கள?
வா அதுவா
என்ன அதுவா இப்படியா பேசுறது? ஆ எனக்கு அவங்க அத்தை, உங்களுக்கு சம்மந்தி. ஆ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுக்குள்ள? என்ன இதெல்லாம்? ஆ நீங்க இப்படி பண்ணுவீங்களா நான் நினைச்சு கூட பார்க்கலாமா?
என்னப்பா ரகு சொல்ற? எனக்கு எந்த விஷயமே தெரியாத. அனு அம்மா வந்து தெரியும், ஆனா அவங்ககிட்ட பேச முடியல. அதுக்கு முன்னாடி கிளம்பிட்டாங்க. காலையில நான் வீட்டுக்குள்ள வரப்போ உங்க அம்மாவும் உங்க பாட்டியும் ஒரே சண்டை. இந்த சண்டையில அங்க என்ன நடந்துச்சு நான் கேட்கவே இல்லை. என்ன இதெல்லாம்? என்ன இதெல்லாம்?
என்ன அந்த பொம்பளை பேசினதுக்கு ஆள் ஆளுக்கு நிற்க வச்சு என்னைய கேள்வி கேட்டிருக்கீங்க? அது ஒன்றும் அவ்வளோ பெரிய இது விஷயம் இல்லை, வாயை மூடிட்டுருங்க.
ஏம்மா இப்படி பேசாதீங்க. நம்ம வீட்லையும் பொண்ணை வச்சிருக்கோம். நாளைக்கு ஐஷுவை கட்டி கொடுக்குறப்போ உங்க சீரை அவங்க அவமானப்படுத்தினா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஐஷுவை நீங்க பார்க்க போறப்போ அவங்க உங்களை இப்படி வெளியில அனுப்புனா எப்படி இருக்கும் உங்களுக்கு? பேசுங்க. என்ன மூஞ்ச பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கீங்க? இப்போ உங்களால பேச முடியலல்ல? சும்மாவா சொன்னாங்க வலியும் வேதனையும் அவங்க உங்களுக்கு வந்தாதான் புரியும்னு. அணுவுக்கு யாரு இல்லைன்னு இப்படி பேசுறீங்களா? புருஷன் நான் இருக்கேன் பார்த்துக்கோங்க. அவ நாளைக்கு கருவாட்டு குழம்பு தான் வப்பா, நான் சாப்பிடுவேன். யாரு கேப்பா இந்த வீட்டில் என்னையா?
அவளும் சாப்பிடுவா என் கூட உட்காந்து. பிடிக்கலன்னா எல்லாரும் அவங்கவுங்க ரூம்ல போய் சாப்பிடுங்க ஒரு நாளைக்கு. இனிமே இப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா நான் அணுவை கூட்டிட்டு தண்ணி கொடுத்தன போயிடுவேன். வா அனு.
பாருடி என் புள்ளைய அம்மா அப்பா விட்டு ஒரு நாள் இருக்க மாட்டேன்னு சொல்லுவான். அந்த பையன் இன்னைக்கு நான் தனி கொடுத்தன போறேங்கிறான். எல்லாம் உன்னால தாண்டி. ஒழுங்கா இந்த வீட்டுல இருந்தா இரு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியில போயிரு. சை, உனக்கு எப்பந்தான் நல்ல புத்தி வரப்போதா? ஆண்டவா இவளுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுப்பா. வாமா, நாம உள்ள போலாம்.
ஒண்ணுக்கும் உதவாத அந்த பொம்பளைக்காக என்கிட்டயே சண்டைக்கு வர இவன். சி, நான் பெத்த பிள்ளையா இவன்? தாங்கு தாங்குன்னு தாங்கிறதுக்கு அந்த பொம்பளை என்ன சொத்து சொகத்தோடைய வாழுது? ஒன்னும் இல்லாதவா. அவளை என்ன சொன்னா இவனுக்கு என்ன? இவன் எப்படி வரைஞ்சு கட்டிட்டு வரான்? ஏய் அனு, என் பிள்ளைய எனக்கு எதிரா தூண்டியா விடுற? இனிமே நீ இந்த வீட்டில் எப்படி வாழ்றேன்னு நானும் பார்க்குறேன்டி.
ஈ ஷல்லுமா, அண்ணனை பத்தியா எப்படி ஸ்ட்ரென்த்தா இருக்கேன்?
ஆ, ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்க.
அண்ணன் ஜிம்முக்கே போகாம எப்படி மெயின்டைன் பண்ற பத்தியா பாடிய? ஆனா என்ன, சிக்ஸ் பேக் தான் கொஞ்சம் வத்துன மாதிரி இருக்கு. இன்னும் ஒரு மாசத்துக்கு ஃபுல்லா ஜிம்முக்கு போய் செம்மையா ஒர்க் அவுட் பண்ணும். வேற லெவல்ல பாடியை மெயின்டைன் பண்ணும்.
ம், அது சரி. திடீர்னு என்ன ஒர்க் அவுட் பிளான்லாம்?
அதெல்லாம் அப்படிதான், திடீர் திடீர்னு வரும், திடீர் திடீர்னு போகும். அப்பப்போ வர்றப்பயே யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா அவ்வளோதான், வேலை பிஸியில மறந்தே போயிடுவோம் உடம்ப. அண்ணனை பார்த்தியா எப்படி பாடியை மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கேன், நல்லா ஸ்ட்ராங்கா. ஆனா உன் உடம்ப பாரு, சுவாப்பு லாங்கி மாதிரி. ஒழுங்கா சாப்பிடு. நாளைக்கு இன்னொரு வீட்டுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அங்கே போய் வேலையெல்லாம் பார்க்கணும், குழந்தையெல்லாம் பெக்கணும். இன்னும் எவ்வளவு இருக்கு. ஆ, இப்படி உடம்ப வச்சிருந்தேன்னா எப்படி?
சரி சரி, காலங்காத்தாலே வந்து உயிரை வாங்காத, நான் படிக்கணும்.
நான் சொல்றது கேளு, ஃப்ரீ அட்வைஸு. கேட்காம போனா உனக்கு தான் நட்டம். இந்த ரெண்டு இட்லி நாலு இட்லின்னு குருவி கொத்துன மாதிரி இன்னும் கொத்திக்கிட்டு இருக்காத. ஒழுங்கா பத்து இட்லியாவது சாப்பிடு. ஒவ்வொரு நேரம் காலேஜுக்கு போறப்போ ஃபுட்டை வந்து நீ ஸ்கிப் பண்ற இந்த பழக்கமே இருக்கக்கூடாது, புரியுதா?
அதெல்லாம் சரி, இன்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப குஷியாக இருக்கிற மாதிரி தெரியுதே, என்ன விஷயம்?
அதுவா, இன்னைக்கு அண்ணா ஆஃபீஸில் ஜாயின் பண்ண போறேன். ஸோ அதான் ஒரே சந்தோஷம். முன்னாடியெல்லாம் ஏதோ ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்து யார்கிட்டயோ சம்பளம் வாங்கிட்டு இருப்போம். அதனால ஒன்றும் தெரியல. இப்போ நம்ம ஆஃபீஸ்லேயே அண்ணா ஆஃபீஸ்லேயே நான் போய் வேலை பார்த்து அண்ணன்ட்ட சம்பளம் வாங்க போறேன். இதை நினைக்கிறப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆ,
அதெல்லாம் உனக்கு புரியாது.
சரிப்பா, எனக்கு புரிய வேண்டாம், நவரு, நான் படிக்க போகிறேன். வந்துட்டான் லூசு பையன் காலங்காத்தாலேயே.
ஏய் ஷாலு.
போடா போடா, எனக்கு வேலை இருக்கு, சும்மா உயிரை வாங்கிட்டு போவியா? வந்துட்டான்.
ச்சே, மதிக்கவே மாட்டேங்கிறான், அவமானப்படுத்துறான் அண்ணனை. ச்சே, நல்லதுக்கே காலம் இல்லை.
ஆ ஆ, எல்லாம் கேட்குது கேட்குது, கிளம்பு கிளம்பு.
ஷாலினி, என்ன இவர் இப்படி நிற்கிறாரு? ட்ரெஸ்ஸே இல்லாமல்.
ஐயோ, ஒரே கேவலமா போச்சு இந்த பொண்ணு முன்னாடி. ச்சே, காலிங் பெல் கூட அடிக்காம உள்ள வந்துட்டு, ஐயோ மானதே போயிடுச்சு.
லூசு பையன், ஓடுறா ஓடு. சொல்லுங்கக்கா, நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, பாப்பா கூட்டம் இல்லையா?
ஆ இல்லை ஷாலினி, அது
என்னாச்சு, வாயிலேருந்து பேச்சே வரல? சாரி, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எங்கள் அண்ணன் நான் இருக்கான் ட்ரெஸ் போடாமல் இங்கே நின்றுட்டு இருந்தான். நீங்கள் வந்ததை பார்த்ததும் உள்ளே ஓடிட்டான், பாவம் அவன், எதுவும் நீங்கள் நினச்சிக்காதீங்க.
இல்லை இல்லை, நான் நான் ஒன்றும் நினைக்கல ஷாலினி, ஒன் ஒன்றும் நினைக்கல.
ஆ சரிக்கா, வாங்க வந்து உட்காருங்க, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க?
இல்லை, அம்மா வந்து உங்கள் அண்ணனோட ஆஃபீஸில் ஒரு ஒர்க் இருக்குன்னு சொன்னாங்க, அதான் கேட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படியா, சரிக்கா உட்காருங்க, அவன் ட்ரெஸ் மாற்றிட்டு வருவான், வந்ததும் நீங்கள் பேசிட்டு போங்க.
ஆ இருக்கட்டும் ஷாலினி, நான் நிற்கிறேன்.
உட்காருங்கக்கா, நின்றுட்டே என்ன பண்ண போறீங்க, உட்காருங்க உட்காருங்க. ஏட்டி ஷாலினி, என்னட்டி சொன்ன? அவன் உள்ளே போய் காட்டு கற்று கத்திக்கிட்டு இருக்கான், என்னாச்சு? எம்மோ, நான் ஒன்றும் சொல்லலை, உன் பையன்தான் வேட்டி கட்டிக்கிட்டு இப்படி வந்து என் பாடியை பற்றியோ என் ஸ்ட்ரென்த்தை பற்றியோ அப்படின்னு நீட்டிகிட்டு இருந்தான். திடீர்னு இந்த அக்கா வேற உள்ளே வந்துட்டாங்களா, அதை பார்த்துன்னு உடனே உள்ளே ஓடிட்டான், அவமானப்பட்டுட்டான், அதான் அப்படி கத்திட்டு இருக்கான். <laughs> இதானக்கா, நான் என்னமோ நினச்சிட்டேன், உள்ளே போய் காட்டு கற்று கத்திக்கிட்டு இருக்கான், அதை என்ன ஏதோன்னு நினச்சேன்.
ஐயோ அப்படியா? அக்கா நானாக போயிட்டு அப்புறமா வரட்டா? சாரி, தெரியாமல் இந்த நேரத்தில் வந்துட்டேன்.
ஏய் ஷாலினி, அதில் ஒன்றும் இல்லைம்மா, நீ நீ உட்காரு, நீ எதுக்கு போய்க்கிட்டு? அவன் யார் ஹாலில் வந்து ட்ரெஸ் மாற்ற சொன்னான்? அவன் ஏதோ சும்மா ஆள் இல்லைன்ட்டு இங்கே வந்து நின்றுட்டு இருந்திருப்பான். உன்னை பார்த்து தான் அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிருக்கும். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே வயசு தானே, அதனால அவன் அப்படி ஒரு மாதிரி கூச்சப்பட்டு ஓடி இருப்பான். வேற ஒன்றும் இல்லை, நீ எதுவும் நினச்சிக்காத.
இல்லை, நான் நினைக்கல. சரி, நான் நான் அப்புறமா வரேன்.
ஏய் இருமா இரு, எதுக்கு வந்தேன்னு தெரியல, வந்தது போகிற, ஏதாவது வேணுமாம்மா?
இல்லை, நீங்கள் தான் வேலைக்கு சொல்லியிருந்தீங்கல்ல, அதான் அவர்கிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
அவ்வளோதானாக்கம். இருமா இரு, போவாத, நான் வர சொல்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல பையன், நல்லா நல்லா பேசுவான். சும்மா அப்படி எதனால தான் குச்சப்பட்டு ஓடிட்டான். இருமா வர சொல்கிறேன். ஏலே வெளியே வாழ, அந்த பிள்ளை ஒன்றை தான் பார்க்க வந்திருக்கு. ஏய் உட்காருமா உட்காரு. சாந்தி டீ எடுத்துட்டு வர, உட்காரு. நான் தான் சொல்கிறேன்லக்கா, உட்காருங்க, ஒன்றும் இல்லை, இதுக்கு போய் இவ்வளோ பண்ணிக்கிட்டு.
ஆ சரி ஷாலினி. ச்சே, தெரியாமல் இந்த நேரத்தில் வந்துட்டோம் போலயே. இதுக்கப்புறம் அவர் மூஞ்ச பார்த்து எப்படி பேச என்னன்னு தெரியலையே.
இந்தோ அவனே வந்துட்டான்.
ஆ சொல்லுங்க, ஏதோ பேசணும்னு அம்மா சொன்னாங்க.
ஆமாம், நான் முன்னாடி வேலை பார்த்த இடத்துல வேலை விட்டு நான் நின்றுட்டேன். இப்போ உங்கள் ஆஃபீஸில் இருக்குன்னு சொன்னாங்க வேலை, அதான் கேட்கணும்னு வந்தேன்.
ஆமாம், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இவ்வளோ நாள் நான் ஐடியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா? இப்போ நான் வேலை பார்க்குற கம்பெனி ஐடி தான். ஆனால் எனக்கு அங்கே ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்தனால நான் வேலையை விட்டுட்டேன். இன்றைக்கி தான் என்னோட அண்ணனோட ஆஃபீஸில் ஜாயின் பண்ண போகிறேன். ஆனால் அங்கே உங்களுக்கு வேலை இருக்குமான்னு தெரியல.
ஆ
கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஐடி ரிலேட்டடாக கிடைக்கிறது கஷ்டம்தான். ஏன்னா நான் முன்னாடி இருந்த அந்த இடத்துலனா உங்களுக்கு நான் ரெஃபரன்ஸ் ஏதாவது பண்ணியிருப்பேன். இப்போ வேலையை விட்டு வந்தனால அங்கே எதுவும் பேச முடியாது. அண்ணனோட ஆஃபீஸில் வந்து இப்போ மார்க்கெட்டிங்க்கும் சேல்ஸுக்கும் தான் ஆள் வேணும்னு கேட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு ஓகேனா நான் அதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணட்டுமா?
ஆ எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. எனக்கு தேவை இப்போ ஒரு வேலை. என்னோடய பொண்ணை நான் நல்லா பார்த்துக்கணும், ஸ்கூலில் சேர்த்து படிக்க வைக்கணும். அதுக்கு மட்டும் இருந்தால் போதுங்க. சம்பளம் கூட நான் ரொம்ப எதிர்பார்க்கல. தற்போதைக்கு எனக்கு ஒரு நல்ல சேஃபான இடத்துல வேலை கிடைச்சா போதும்.
அப்படியாங்க? அப்போ நான் ஓகேங்க. நான் இன்னைக்கு தான் அண்ணா ஆஃபீஸில் ஜாயின் பண்ணுறேன். அவங்ககிட்ட பேசிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. உங்கள் ரெஸ்யூமை மட்டும் எனக்கு மெயில் பண்ணிடுறீங்களா? நான் என்னோட மெயில் ஐடி சொல்கிறேன்.
உங்கள் நம்பர் அம்மா தான் எனக்கு கொடுத்தாங்க. உங்கள் நம்பர் என்கிட்ட இருக்குது. நான் என்னோடய ரெசியூமை உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுறேன்.
ஆ சரிங்க, பண்ணிடுங்க. நீங்கள் வீடு தேடி வந்து ஹெல்ப் கேட்டிருக்கீங்க. என்னால் இப்போதைக்கு ஐடியில் ஹெல்ப் பண்ண முடியல. அதனால் எதுவும் நினச்சிக்காதீங்க. ஃபஸ்ட்டு அண்ணா ஆஃபீஸில் சேருங்க. உங்களுக்கு அப்படி கம்ஃபர்டபுள் இல்லைன்னா அதுக்கப்புறம் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்லி உங்களுக்கு நான் ஐடி ரிலேட்டடாக கேட்குறேன்.
ஆ சரிங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இது நீங்கள் இவ்வளோ பண்ணுறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ஃபஸ்ட்டு இதில் சேர்ந்துக்கிறேன். அப்புறம் நான் அப்படி இப்போ வேலை வெளியில் தேடி தேடி இதை விட பெட்டராக இருந்தால் நான் வேணால் வேறு ஆஃபீஸ் மாறிக்கிறேங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க, நான் வரேங்க.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
வரேன் ஷாலினி.
ஆ சரிக்கா, பார்த்து போயிட்டு வாங்க. ஃப்ரீயாக இருந்தால் பாப்பா கூப்பிட்டு வாங்க.
ஆ சரிடா, வரேன்டா.
சே, பாவம் அந்த பொண்ணு ஒத்தாளாக இருந்து எப்படிதான் அந்த பிள்ளைய வளர்க்க போகுதுன்னு தெரியல. அண்ணங்கிட்ட எப்படியாவது ரெக்கமெண்ட் பண்ணி கொஞ்சம் சம்பளம் கூட போட்டு தர சொல்லணும். அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிளே சொல்லி நல்லா ஐடியில் வேலையும் வாங்கி கொடுக்கணும். பாவம் அந்த பொண்ணுக்கு நம்மளை விட்டால் வேற யார் இருக்கா? ஊர் பேர் தெரியாமல் இங்கே வந்து நிற்கிது. என்ன சிரிப்பு?
இல்லை, நீயே ரகு மாமா ஆஃபீஸில் வேலைக்கு போக போகிற, உனே ஒரு ஆள் ரெக்கமெண்ட் பண்ணி வேலைக்கு சேர்த்துருக்கு. இதில் நீ இன்னொரு ஆளுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போகிற. இதை விட ஒரு காமெடி என்னென்னா, உனக்கே சம்பளம் கம்மி, உனக்கு சம்பளம் இல்லை, நீ இன்னொரு ஆளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி சம்பளத்தை ஏற்றி தர சொல்ல போகிற.
வாய முறியா? நான் சொன்னா அண்ணன் சம்பளம் ஏற்றி தருவாங்க.
தருவாங்க தருவாங்க. நீ இப்படி போகிறவங்க வரவங்களுக்கெல்லாம் சம்பளத்தை ஏற்றி கொடுத்தா ஆஃபீஸு அப்படியே போக வேண்டியதான். அப்புறம் என்ன பார்த்தியா எப்படி இருக்கு பார்த்தியா? சும்மா அப்படியே புஸ்டிக்கா ஸ்ட்ராங்கா அப்படியே எப்படி இருக்கும் பார்த்தியா?
என்ன நக்கலா?
இல்லையா? பாரு எவ்வளோ ஸ்ட்ராங்கா எப்படி இருக்கும் பாரு, ஸ்ட்ரென்த்தா.
ஏய், கிண்டல் பண்ண அடிச்சிருவண்டி, வாய முடிரு.
இல்லை, கொஞ்ச நேரம் முன்னாடி சீன் போட்டியே, இப்போ சீன் போட பாப்போம். <laughs> அவமானப்பட்டான். அந்த அக்கா வந்ததுக்கப்புறம் எப்படி ஓடுன நீ வீட்டுக்குள்ள, அதை பார்க்குறப்ப விழுந்து விழுந்து சிரிக்கணும் போல இருந்தது. அந்த அக்கா இருக்க போய் கம்மியாக சிரிச்சிட்டேன், ஒரே சிரிப்பு தான் போனால. <laughs>
ச்சே, ஒரே அவமானமா போச்சப்பா.
Characteristic.
டேய் என்னடா படிக்க கூப்பிட்டுட்டு இப்படி சும்மா உட்காந்துருக்க? டேய் என்னடா காமெடி பண்ணிட்டு இருக்க? நம்ம என்னைக்கு படிச்சோம்? அது சரி, உன்னை நம்பி வந்தேன் பாரு. டேய் வாடா படிப்போம், எங்கள் அப்பா வீட்டை விட்டு துரத்திடுவான். இந்த வட்டமாவது அரியர்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி ஆகணும். டேய் சும்மா இருடா, சொல்ல சொல்ல காமெடி பண்ணிக்கிட்டே இருக்க. அது சரி. சரி படிக்கல, அப்புறம் என்ன எளவுக்கு என்னை ஃபோன் பண்ணி விட்டு கூப்பிட்ட? அதையாவது சொல்லி தொலை. இருடா பொறுமையா இருடா சொல்லுறேன். சரி உன் நம்பர்லேருந்து ஷாலினிக்கு ஃபோன் பண்ணு. ஏன்னா என் நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாடா. என் நம்பர் அவளுக்கு தெரியும்ல. இப்போ எக்ஸாம் வேற நடக்குதா, காலேஜுக்கே யாரும் வரல. அவளை பார்க்காம என்னால் இருக்க முடியல. சரி அதான் ஃபோனாவது பேசலாமான்னு பார்க்குறேன். உன் நம்பர்லேருந்து கூப்பிடு, என் நம்பர்லேருந்து கூப்பிட்டா எடுக்க மாட்டேங்கிறான். டேய் நல்லா இருப்படா, வம்பள வம்பள மாட்டி விட்டுறாருடா. உங்க வீட்டில் யாராவது எடுத்தாங்கன்னா? டேய் அடிடா, யாரும் எடுக்க மாட்டாங்க. அவங்க அம்மா எடுத்தா அவங்க அம்மா வயசு எனக்கு தெரியும், கட் பண்ணிரு. ஷாலினி வயசு தான் உனக்கு தெரியும்ல, அவ எடுத்தா மட்டும் பேசு, அப்படி என்கிட்ட கொடு. அது சரி, இவன் இன்னைக்கு நம்மளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுக்காம விட மாட்டான் போல. கூப்பிட்றா மச்சான், உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா? இதை ஒன்றை மட்டும் சொல்லிடுடா. ம் ஃபாஸ்ட்டாக கால் பண்ணுடா, எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது? இரு, இங்கேருந்து நேராக கால் போயிடும், நம்பர் அடிச்சாதான் போகும்.
என்னடா, எடுத்துட்டாளா? இல்லை இல்லை, ரிங்கு போகுது.
வணக்கம் மக்களே. நிறைய பேர் ஏன் வீடியோ போடல வீடியோ போடலன்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. என்னத்தை சொல்ல, வீடியோ போட உட்காந்தாலே அஹ், ஏதாவது ஒரு வேலை வந்துடுது. இப்போ நடுவில் வேற கொஞ்சம் உடம்பு முடியலையா, வெளியில் வெளியில் போக வர கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தனால வீடியோவை போட முடியல மக்களே. இப்போ நான் திரும்பி வீடியோ ரெக்கார்ட் பண்ண உட்காந்துருக்க மக்களே. அடுத்த வீடியோவும் இன்றைக்கி தான் உட்காந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இனிமேல் வர வர டெய்லி வீடியோ வந்துடும் மக்களே. வீடியோவை தவறாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. ஒரு வாரம் மிஸ் ஆயிட்டு இனிமேல் மிஸ் ஆகாது. எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், யார் யார் என்னென்ன கேரக்டர் பிடிச்சிருக்கு என்ன ஏதுன்னு. அப்போ தான் நீங்கள் டெய்லி வீடியோ பார்க்குறீங்க இல்லையான்னு எனக்கும் தெரியும். நிறைய பேர் எப்படி இருக்கீங்கக்கா, வீடியோவே போடல அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. அஹ் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அஹ் வீடியோ போடலன்னு நீங்கள் தேடுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. என்ன பண்ண, நானும் வீடியோ போட உட்கார்றேன், அஹ் முடிய மாட்டேங்குது. அஹ் இனிமேல் உங்களுக்கு ரெகுலராக போட்டுடுறேன் என்ன. அஹ் எல்லோரும் தவறாமல் வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.